கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் டொனால்ட் மெக்காவரன். இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் முடிய. இவருடைய நாடு இந்தியா. இவருடைய தரிசன பூமி இந்தியா. மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகள் உண்டு. அவைகள் நிறைவேற கடின உழைப்பை ஆயுதமாக பயன்படுத்துபவர்கள் பலர். ஆனால் சிலரோ அதற்கு விதிவிலக்காக கனவு உலகத்தில் மட்டும் வாழ்ந்து காலம் கடந்த பின்பு ஒன்றும் செய்ய முடியாமல் உடைந்து நொந்து கொள்வார்கள். சுவிசேஷ பணியை உயிர் மூச்சாக கொண்டு செயல்பட்டு வந்த டொனால்ட் மெக்காவரன் என்ற ஆராய்ச்சியாளருக்கு காணப்பட்டதோ வித்தியாசமான ஒரு ஆசை. அது என்ன தெரியுமா? வட இந்தியாவில் கூட்ட நெரிசலாயிருக்கும் பேசஞ்சர் ரயிலில் ஒரு நாள் பயணம் செய்ய வேண்டும். அப்படி ஒரு பயணத்தில் இதய நோயால் பாதிக்கப்பட்டு இறக்க வேண்டும். அவ்வழியில் உள்ள ஒரு கிராமத்தில் தான் புதைக்கப்பட வேண்டும். இதுதான் அவரது ஆசை. ஏன் தெரியுமா? மிஷனரிகளைப் போன்று தன் சொந்த இன மக்களை விட்டு சுவிசேஷத்திற்காக கோதும மணியாக வட இந்திய கிராமத்தில் விதைக்கப்பட்டு முளைத்தெழும்பி பலன் கொடுக்கப்பட வேண்டும் என்று மெக்காவரன் விரும்பினார். இளம் பிரயாயத்தில் பணம் சம்பாதிப்பதையே மிகுந்த வாஞ்சையாக கொண்டிருந்த இவர் கிறிஸ்துவால் தெரிந்து கொள்ளப்பட்டு அவர் சேனையில் போர் வீரராக சேர்ந்தார். திருச்சபைகள் கிறிஸ்துவுக்குள் வேகமாக வளர வேண்டும் என்று விரும்பி இவர் திருச்சபை வளர்ச்சி என்ற நிறுவனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு ஆரம்பித்தார். கலாச்சாரம் கடந்து சுவிசேஷ ஊழியத்தில் உயிர் துடிப்புள்ள தீவிரமான மிஷனரியாக இவர் ஈடுபட்டார். திருச்சபையின் வளர்ச்சியின் அப்போஸ்தலராக மக்கள் இயக்கங்களை உருவாக்கி மிகுந்த மாற்றத்தை கொண்டு வந்தார். வேதபாட வகுப்புகள், ஆராய்ச்சிகள் மூலம் ஆயிரக்கணக்கானோரை ரட்சிப்பின் பாதையில் நடத்திய இவர் தமது தொண்ணூற்றி இரண்டாவது வயதில் மறைந்தார். அன்பானவர்களே, திருச்சபை வளர்ச்சியை குறித்து உங்கள் தாகம் என்ன?
வின்சென்ட் இப்படியாகச் சொல்லுகிறார், உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உயரமாக எட்டி முயற்சி செய். மீதி தூரம் முழுவதையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாழ வந்து உன்னை பற்றி கொள்வார் என்கின்றார். அன்பானவர்களே, இந்த டொனால்ட் மெக்கவரனை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது அவருடைய ஆசை ஒரு வித்தியாசமான ஒரு ஆசை. அவர் வட இந்திய பகுதியில் தீவிரமாக மிஷனரி பணியை செய்தார். அது மாத்திரமல்ல, தன்னுடைய மரணம் இந்த சுவிசேஷ பயணத்திலேயே பிரயாணத்திலேயே நடந்து என்னுடைய உடலும் இந்த வட இந்தியாவின் ஏதாவது ஒரு கிராமத்தில் விதைக்கப்பட வேண்டும். ஆகவே தன்னுடைய சொந்த மாநிலத்துக்கு, சொந்த இடத்திற்கு அவர் திரும்பி போகாமல், ஏனென்றால் அங்கே போனால் ஒருவேளை அங்கே மரணம் சம்பவித்து விட்டால் நான் விதைக்கப்பட வேண்டிய இடத்தில் விதைக்கப்படாமல் போய்விடுமே என்று சொல்லி அவர் வட இந்தியா பகுதியிலேயே ஊழியத்தை அவர் நிறைவேற்றி அதிலேயே அவர் செயல்பட்டு கொண்டிருந்தார். அது மாத்திரமல்ல, திருச்சபை வளர்ச்சி, திருச்சபை சீர்திருத்தம், திருச்சபை செவ்வைப்படுத்த வேண்டும், திருச்சபையிலே ஆவிக்குரிய ஜீவியம் வளர்ந்து பெருக வேண்டும். இது அவருடைய ஆவலாக இருந்தது. அதற்காக பல முயற்சிகளை அவர் எடுத்து, பெரும் பிரயாசங்களை எடுத்து, அநேக நிறுவனங்களை உருவாக்கி திருச்சபைகளை சீர்படுத்தி செவ்வைப்படுத்தி உருவாக்கியிருக்கின்றார். அன்பானவர்களே, இன்று திருச்சபைகள் சீர்படுத்த வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறது, செவ்வைப்படுத்த வேண்டிய ஒரு நிலையில் இருக்க வேண்டியிருக்கிறது, அது உயிர்ப்பிக்கப்பட வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறது. ஆகவே நாமும் இந்த திருச்சபையின் வளர்ச்சிக்காக நம்மை அர்ப்பணிப்போம். நாம் உறுதியாக முன்னின்று செயல்படுவோம். திருச்சபை சீர்திருத்தப்பட்டு அநேகர் ஆண்டவருக்குள்ளாக இரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்து கொள்ளவும், நாமும் நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ளவும் நாம் இவ்விதமாக ஊழியத்திலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ஒன்று சாமுவேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம், எரேமியா நான்காம் அதிகாரம், மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.